Sir சிவகார்த்திகேயன் படம் மாவீரன் கடைசியா வந்தது நம்ம பார்த்தோம்.
சொல்லுங்க சார்.
இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவரோட கமல்ஹாசன் அவரோட ப்ரொடக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா, ராஜ்கமல்.
SK21.
ஆமா, SK21 படத்தோட இயக்குனரும் மிக முக்கியமான இயக்குனர் ரங்கூன் அப்படின்ற பெரிய படத்தை எடுத்திருக்காரு. அவர் மேல உள்ள பெரிய நம்பிக்கை இந்த படத்துல வச்சுதான் இந்த படத்தை வந்து அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க இல்லையா. அவர் வந்து இந்த SK21 இது பண்றாரு. வருகிற 17ஆம் தேதி அவருக்கு வந்து பிறந்த நாள் எஸ்கேவுக்கு. ஆமா, உங்களுக்கு தெரியாததா?
இல்லை, நீங்க ராஜ்குமார் பெரியசாமிக்கு தான் பிறந்த நாளாங்க நீ சொல்லுங்க.
ராஜ்குமார் பெரியசாமிக்கு பிறந்த நாள் தான் வாழ்த்து மட்டும்தான். எஸ்கேவுக்கு பிறந்த நாளா இருந்தாதான் ஏதாவது ஸ்பெஷலா பண்ணுவாங்க.
டைட்டில் வரப்போகுது.
ஆமா, அன்னைக்கு வேற நீங்க அவரை போய் பாப்பீங்க சிவகார்த்திகேயனா, அது வேற விஷயம்
ஏன் சாமி நீங்க வேற சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு மேனேஜர் இருக்காங்க, PRO இருக்காங்க, அவருக்கு வந்து டிரைவர் இருக்காங்க.
சார். அதெல்லாம் தாண்டி மிக முக்கியமானவர் சார் நீங்க அவருக்கு.
என்ன நீங்க வந்து இங்க கமெண்ட்ஸில் தான் போட்டு என்ன போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, நீங்களும் திரும்ப போன வீடியோவில் இப்படி தான் இது பண்ணி விட்டீங்க. ஆமா.
இப்போ SK21ல பாத்தீங்கன்னா டைட்டில் வந்து வர 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இது ஏதோ ஒரு உண்மை சம்பவத்தின் பின்னணியில எடுக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்றதுதான் இந்த படத்துடைய தகவலா இருக்கு. அது இல்லாம இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்கு. ஒரு மிகப்பெரிய படத்துல அவருக்கு கேமியோ பண்ணி தர போறாராம் அவரு சிவகார்த்திகேயன் அவர்கள். அதை பத்தி நீங்களே சொல்லுங்க.
Okay okay okay. இது அந்த SK21 title look அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுது அவருடைய பிறந்த நாளுக்கு. மேஜர் முகுந்த் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், காஷ்மீரில் ஒரு வீர மரணம் அடைந்தவர்.
ம் ஆமா
அவருடைய பின்னணியை வச்சு இந்த கதையை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு எப்படி அவருடைய பயோபிக்கா அல்லது வந்து அவரை வந்து ஒரு சும்மா ஒரு தகவலாக சொல்கிறாங்களா, இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, எதுவுமே தெரியல. இடையெல்லாம் கூட சிவகார்த்திகேயன் உடம்பெல்லாம் ஏற்றி.
ஆமா சார், போன பிக் பாஸ் சீசன் 6ல வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க சார்.
ஆமாம்
இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சு போச்சு. இன்னமும் அந்த படம் போயிட்டு இருக்கு.
ஆமாம், அந்த பக்கம் இந்த பக்கம் STR 48 வந்து கிளம்புமா கிளம்பாதான் ரேஞ்சில் இருந்தது.
இப்பதான் நீங்க டைட்டிலே வரப்போகுதுன்னு சொல்றீங்க.
அதுக்கும் ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாங்க.
ஆமா சார், அது நல்லா இருந்தது சார். அந்த ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருந்தது. ரெண்டு பக்கம், இந்த பக்கமும் பிரபாஸ், இந்த பக்கம் பாகுபலியோட போட்டோ எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் சிம்பு வச்சு அழகா பண்ணியிருந்தாங்க.
ரெண்டு பேர். முக்கியமான விஷயம் அந்த இடையில சிம்பு மேட்டர் சொல்றதுனால சொல்றேன், மிருணால் தாக்கூர் தான் வந்து ஜோடியா நிற்க போறாங்களாம்.
அப்படியா? ஓ,
ஆமாம், ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆமாம், சீதா ராமாயணம் படத்தில் நடிச்சு மிருணால் தாக்கூர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆஹா. யார் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா அவளோட? அதான் நான் பார்த்தேன், நீங்களும் நானும் எதிர்பார்க்குற மாதிரி இருந்துச்சு, அதனால கேட்டேன்.
நாம் எதிர்பார்த்து என்ன பண்ணுறது, வந்து அப்டேட் பேசிகிட்டு இருக்க போகிறோம். அவங்க வந்து இருந்தால் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்க போகிறோம். இப்போ SK21 அதான் ஒரு இராணுவ பின்னணியில் காஷ்மீர்லாம் போய் படம் பிடிச்சிட்டு வந்தாங்க. குறிப்பாக அவர் ராஜ்குமார் பெரியசாமி ரங்கூன் அப்படின்னு ஒரு படம் கொடுத்துருந்தாரு.
கௌதம் கார்த்திக் இப்படி ஒரு படமா அப்படின்ற அளவுக்கு இருந்தால் உண்மையில அந்த படம் பிரமாதமா ஒரு பர்மாவினுடைய பின்னணியில் ஒரு விஷயத்தை நல்ல படம் தான் அது.
ம். ஒரு நல்ல படம் தான்.
இவ்வளோ லேட் ஏன் ராஜ்குமார் பெரியசாமிக்குன்னு, ராஜ்குமார் பெரியசாமி, சிவகார்த்திகேயன், நெல்சன் இவங்கெல்லாம் ஒரே அந்த விஜய் தொலைக்காட்சியில் ஒன்றா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரே டீம் தான்.
ஆமா
ஒவ்வொருத்தருடைய ரேஞ்ச் இப்போ வந்து வெவ்வேறு விதமாக இருந்தாலும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு விஷயம் ரைட். எந்த மாதிரியான போர் சம்பந்தமான ஒரு டைட்டிலாக இருக்கும், அது இது இராணுவ சம்பந்தமான டைட்டிலாக இருக்குன்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய நண்பர்னு சொல்றீங்க இல்லைங்களா, நண்பர் அது இதுன்னு என்ன டைட்டில் சொல்லியிருக்கணும்ல எனக்கு அவரு.
ஆமா. இல்ல அவர்கிட்ட முதல்ல டைட்டில் சொன்னாங்களான்னு கேளுங்க. ஏன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரியான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அது கிடையாது.
இல்ல கமலஹாசன் டைட்டில் முடிவு பண்ணாரா இல்லையான்னு தெரியல.
கமலஹாசன் சொல்லியிருப்பாங்க, அதை அந்த பையன் கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க, பிப்ரவரி 17 சர்ப்ரைஸா சொல்லலாம் கூட சொல்லியிருப்பாரு அவரு. அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நடந்தாலும் நடக்குங்க. ஆமா ஆமா, உலகநாயகன் எது வேணாலும் வித்தியாசமா சிந்திக்கக்கூடியவர் வந்து.
ஆமா
அப்புறம் இன்னொரு ஒரு லீடு ஒன்று கொடுத்துட்டு போனீங்க, சிவகார்த்திகேயன் கேமியோ ரோல் வந்து பண்றாருன்னு.
ஆமா, அந்த படத்துக்கு அது மிகப்பெரிய பலமா இருக்கும் அவர் பண்ணக்கூடிய அந்த படத்துக்கு.
தலைவர் 171 லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்க போற படம். என்னன்னா லோகேஷுக்கே கொஞ்சம் நாம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் அங்கே இருந்துகிட்டே இருக்கு.
ஏன் என்னாச்சு?
லியோவோட ரிசல்ட் என்னன்னு தெரியும்.
600 கோடிக்கு மேல வசூல்.
அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு மேடையில் டைரக்டாவே பொழந்து கட்டிட்டாரு.
இது அவருடைய தனிப்பட்ட கருத்து
ரைட்டு, ஓகே, எல்லாத்தையும் வந்து சூப்பர் ஸ்டார் கவனிச்சுக்கிட்டு இருப்பார். ரஜினி நீங்க வந்து சாதாரணமாக எடை போடவே போடாதீங்க.
சார். அதுக்கு அப்படி பார்த்தா நம்ம வந்து நெல்சனை வந்து போட்டு புரட்டி எடுத்தாங்க சார் பீஸ்டுக்காக. ஆனா எவ்வளவு அழகான ஒரு படத்தை கொடுத்து அவரை வந்து மறுபடியும் வேற ஒரு பொசிஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சார் இல்லையா
எனக்கு ஒரு ஜெயிலருக்கு முக்கால்வாசி யார் தெரியுங்களா டைரக்டர்? ரஜினி தான். அவர் பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். மறுபடியும் ஒரு பாடு பண்ணணுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஒரு ஆசிலேஷன்லேயே இருக்கார் வந்து. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த குதிரை ஓடணும், அந்த குதிரை எந்த கான்ட்ரவர்சியும் இருக்கக்கூடாது. தொடர்ச்சியா லியோனுடைய அந்த செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னு ஒரு விஷயம்.
சார்.
அப்புறம் 1000 கோடி
நான் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், உண்மையா சொல்றேன்.
சரி
எப்படி எப்படி லியோல வந்து பாத்தீங்கன்னா தலை நிமிர்ந்து நடங்க பார்த்திபன் அப்படின்னு விஜயை வந்து நிமிர்ந்து நடக்க வச்சாங்களோ அதே மாதிரி தலைவரையும் அதே மாதிரி தலை நிமிர்ந்து நடங்க பார்த்திபன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிலை நிறுத்திடுவார் சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இன்னும் உங்களுக்கு எல்லாம் டெஸ்டிங் பீஸ் விஜயா இருக்காதான் தோணுது. ஏன்னா இங்க ஒரு மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு விஜய் கிட்ட ரஜினி கிட்ட போகும்போது கரெக்ட் ஆயிடுறாங்க.
ஏன்னா சொன்ன மாதிரி பீஸ்டும் அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் போச்சு. விஜயும் சாதாரண ஆள் கிடையாதுங்க. வந்து ஒரு தெளிவாக கதை கேட்கக்கூடியவர். இங்க ஒரு அரசியல் கட்சிக்குள்ளேயே வந்துட்டாரு. ஓகே, தலைவர் 170 லோகேஷ் கனகராஜ் அந்த படத்தை இயக்குகிறாருன்னு வச்சுப்போம். சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ பண்றாருன்னா அது ஒரு பெரிய படம் தான். இதை தாண்டி ஒருவேளை
பாத்தீங்களா, சிவகார்த்திகேயன் கேமியோ பண்றதுனா அது பெரிய படம் தான் சொல்லிட்டீங்க. அப்ப சூப்பர் ஸ்டார் நடிக்கிறது உங்களுக்கு பெரிய படமா இல்ல, சிவகார்த்திகேயன் நடிக்கிறதா பெரிய படமா இருக்கு.
எங்க மறுபடியும் வந்து எங்க சுத்தினாலும் அங்க வந்து ஒரு பஞ்சு வைக்கிறீங்க வந்து. சார், இப்போ வந்து ஒரு 4 பேருடைய டாப் 4ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது உள்ள சிவகார்த்திகேயன் இருக்கார்.
ஆமா சார்.
அப்படின்போது ஒரு பெரிய படம் தானே. இது தவிர வந்து ரஜினியோடைய கடைசி படமாக அது இருந்தால் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து மாரி செல்வராஜ் கிட்ட கதை கேட்டிருக்காரு.
நம்ம வந்து படையப்பாளந்தே கடைசி படம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால இது கடைசி படமா இருக்கலாம் தெரியல,
எனக்கு லால் சலாம் பார்த்த பிறகு அதுக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஆமா,
உண்மையாக வந்து ஒரு ரியல் மொய்தீன் பாயா உள்ள இறங்கி பண்ணியிருக்காரு.
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்ற விஷயம் கன்வே பண்றேன். எப்படி லால் சலாம வந்து ரஜினி அவர்கள் சிறப்பு தோட்டத்துல தோன்றி அந்த படத்தை காப்பாத்தினாரோ அந்த மாதிரி 171 சிவகார்த்திகேயன் சிறப்பு தோட்டத்துல தோன்றி அந்த படத்தை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்றீங்க.
சிவகார்த்திகேயனும் காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்படி போயிட்டு அடிக்கிறீங்களா நீங்கள் வந்து? இல்லை, அது என்னைக்காலும் ரஜினி படம் ரஜினி படம். ரஜினி படத்தில் நடிப்பதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க சிவகார்த்திகேயன் ஒருத்தர். நீங்கள் ஜெயிலர் வந்து நெல்சனே டைரக்ட் பண்ணியிருக்காரு, வேற ஒரு ஹீரோன்னு வச்சுங்க.
கண்டிப்பா.
சிவராஜ்குமார் வந்திருப்பாரா, மோகன்லால் வந்திருப்பாரா, சுனில் வந்திருப்பாரா?
ம். கண்டிப்பா. யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
வாய்ப்பு யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இங்கே இருக்கிற நடிகர்களே வந்திருக்க மாட்டாங்க. அது ரஜினிக்காக தான் வந்தது. வந்து அதே போல் 171லேயே அதே போல் ஒரு பேன் இண்டியா படமாக முடியுது அப்படின்னா ரைட், ஓகே. இன்னும் சில நடிகர்கள்லாம் வராதவங்களாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
முக்கியமாக சிவகார்த்திகேயன் ஆரம்பத்துலேருந்து அவர் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறப்ப மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தப்போ அவருடைய குரலை தான் நான் வச்சு முதல்ல வந்து வச்சு நான் வந்த
ஆமா, அது இப்பவுமே அவர் வந்து சூப்பர் ஸ்டார் வாய்ஸ் தான், எங்க போனாலுமே சரி அந்த வாய்ஸ் எடுத்து பண்ணிடுவார்.
இல்லை அவர்கள் பாதி வாங்கி தான் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஒத்துக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம் சார்.
ஏ
ஏன்னா சூப்பர் ஸ்டாரோட அந்த இது ஸ்டைல் இல்லாம இதுக்கப்புறம் எந்த நடிகராலும் வர முடியாது. அந்த ஸ்டைல் இல்லாம யாராலையும் படமும் பண்ண முடியாதுன்றதுதான் உண்மை. நம்ம அப்படியே அங்கிருந்து கோட்டுக்கு போலாம். தளபதி அவர்களோட 68, அது தலைவர், சாரி, தலைவர் விஜய் அவர்களின் 68வது, சாரி இப்போதைக்கு தளபதி தான் சார்.
தலைவர் தலைவர் ஆமாம்.
தலைவர் வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஆஹா, நீங்கள் வந்து அறிவிப்பு விட்டாச்சு இல்லைங்களா?
சரி, தளபதி தலைவர் 68 படத்தோட
Tamilaga vetri kazhagam. நான் தலைவர் தான் சொல்லுவேன்.
சரி ரைட்டு சரி, நானும் தலைவர்னே மாத்திக்கிறேன் சார்.
ரைட், நீங்கள் சார். ம்
தலைவர் 68 படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இல்ல சார், 68 இப்ப நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
69 சாமி. ஓ, கோட்டுன்னு சொல்லுங்களேன்.
அதுதான் சொன்னேன், கோட்டுன்னு தான் சொன்னேன்.
ஆ கோட், ஆ ரைட்டு.
TheGOAT இருக்கு இல்லையா, அந்த கோட்ல வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
என்னன்னா ஏஐ தொழில்நுட்பம் மூலியமா ஏற்கனவே விஜய் வந்து ஒரு மாதிரி மீசையெல்லாம் எடுக்க வச்சு ஃபுல்லா வந்து ஒரு 20-25 வயசு பையனா காட்டிட்டு இருக்கும்போது இன்னொருத்தரையுமே வந்து இந்த படத்துல வந்து சேர்க்கிறாங்க அப்படின்றது இந்த படத்தோட மிக முக்கியமான செய்தி.
இளமையா
வேற யாரும் இல்லை, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து இந்த மறைந்த விஜயகாந்த் அவர்களை வந்து சேர்க்கிறாங்க. அது வந்து ஏஐ தொழில்நுட்ப மூலியமாக விஜயகாந்த் அவர்களை அந்த படத்துல வர வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன மாதிரியான தகவல்?
நான் கூட விசாரித்த வகையில் அது கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னா, நீங்க சமீப காலமா பார்த்துட்டு இருங்க, விஜய் விஜயகாந்த் சம்பந்தப்பட்ட மீம்ஸு அல்லது வந்து சில போட்டோஸ், சில வீடியோ கிளிப்பிங்ஸ் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது என்னன்னா, விஜயோடைய IT wing மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
விஜயகாந்த் அரசியலை தான் முன்னிலைப்படுத்தி விஜய் அரசியல் பண்ண போகிறாரா, ஏறக்குறைய அவரை வந்து ஒரு ரோல் மாடலாக வச்சு கூட பண்ண போறார்.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு. நான் விஜயகாந்த் மறைந்து அந்த இடத்தில் அஞ்சலி செலுத்த வந்து திட்டமிட்டு அவமானப்படுத்தப்பட்டவர் விஜய்.
ஆமா
செருப்பு கொண்டெல்லாம் அடிச்சாங்க வந்து, திட்டமிட்டு பண்ணது. ஒரு ரியாக்ஷன் கூட காமிக்கல விஜய் வந்து, ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட காமிக்கல. போய் முதுகுல தட்டினது இன்னும் வீடியோ இருக்கு வந்து, எல்லாம் பண்ணாங்க ரைட்டு. செந்தூரபாண்டியில் தனக்கு ஒரு அண்ணனா உடன்பிறவா சகோதரனா வந்து தன்னை அறிமுகப்படுத்தின ஒருத்தர், அவருடைய அரசியல் நம்ம எடுப்போம். ஏன்னா விஜயகாந்த் அரசியல் ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல். இவரை விட 2 மடங்கு அவரை ட்ரோல் பண்ணாங்க வரும்பொழுது.
ஆமா ஆமா
தேற மாட்டார், 10 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாதவர், இங்கிலீஷ் தெரியாது, தண்ணியை போட்டு பேசக்கூடியவர், என்னென்னவோ வந்து கிளப்பி விட்டாங்க. முதல் விருதாச்சலம் தொகுதியில சிங்கிளா ஜெயிச்சாரு. ஜெயிச்சப்பவே வந்து பல பேர் அரசியல்வாதிகளுடைய வயிற்றுல புளிய கரைச்சாச்சு. விஜயை பார்த்தும் இப்போது வந்து சில பேருக்கு வந்து பயம் வந்துருச்சு இருக்கு.
இருக்கு.
ஆளுக்கு ஒரு கால் கிலோ புளி வயிற்றுல கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த படத்தை நீங்க சொல்ற கோட் தளபதி 68 விஜயகாந்த் இந்த ஏஐ தொழில்நுட்பத்துடன் சில காட்சிகள் இல்லைன்னா ஒரு 2 காட்சி பண்ற மாதிரியான ஒரு யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து சரியாக பயன்படுத்தி விஜயகாந்த் அவர்களை சரியாக காட்டினா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அது கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் சரி, விஜய் அவர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவர் திருப்பி ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு இல்லாம இருந்துச்சு. ஏன்னா அவர் பல வருஷம் ஆயிடுச்சு அவர் நடிச்சு, நம்ம பார்த்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. அப்படின்னும் போது அவர் ஏஐ தொழில்நுட்பத்துல வந்தா அதுவும் நல்லாக காட்டினது, கோச்சடையான் மாதிரிலாம் காட்டாம.
இல்லை இல்லை, அது மாதிரி அது இந்த டெக்னாலஜியுடைய பலமே அதுதான்.
ஆமா,
நீங்க ஒரு 2 நடிகைகளுடைய இதெல்லாம் வீடியோலாம் வந்தது பாருங்க, அது ஒரு தவறான ஒரு விஷயம். அது
அது மாதிரி இல்லாம அந்த மாதிரி தப்பான இதுல யூஸ் பண்ணாம சரியாக அதை பயன்படுத்தினா நமக்கு மீண்டும் கேப்டன் வந்து ஸ்கிரீன்ல பாக்குற ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்றது இன்னொரு முக்கியமான செய்தியா இருக்கு.
இல்லை இல்லை, தப்பான இது யூஸ் பண்ணாங்க. நிச்சயமா. ஆமா.
வேற என்ன விஷயங்கள் இருக்கு சார்?
இன்னொரு விஷயம் வந்து தலைவர் விஜய் அவருடைய தமிழகம்
சார், தலைவர் தலைவர்ன்றீங்களே, இப்ப தலைவர் நிஜமான தலைவர் ஃபேன்ஸ் கோச்சுக்க மாட்டாங்களா?
சார், தலைவர் விஜய்ன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து தலைவர் வந்து சொல்லிட்டாரு இல்லைங்களா, எனக்கு அரசியலுக்கு எதுவும் கிடையாது, நான் அரசியல் எதுவும் இது பண்ண, அவர் அன்பால தலைவராக சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
ஒரு கட்சியினுடைய தலைவர்.
ஓகே.
நான் திரும்ப சொல்றதுதான், தமிழக வெற்றி கழகம்னு வச்சாச்சு சார் பேரை.
ஆமா சார், ஆமா சார்.
இது அடுத்து வந்து அவங்க வந்து எத்தனை கூட்டம் நடத்த போறாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ண போறாங்க, ரைட்டு. அரசியல் கூட முதல் செங்கல் எடுத்து வச்சாச்சு, தலைவர் தான் அவர்.
அதனால இப்ப தலைவர் தான்.
ஆமா, குறிப்பா வந்து இன்றைய தொழில்நுட்பத்தை, இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பத்துல விஜயகாந்த் பண்ற மாதிரி இப்ப இருக்கிற அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்சியை வளர்க்க வேண்டிய ஒரு முக்கிய கட்டத்தில் அவங்க இருக்காங்க வந்து.
சரி சொல்லுங்க, தலைவர் விஜய் என்ன தொழில்நுட்பத்தை வச்சு வளர்க்க போறாங்களா கட்சியை?
ஆமா, உறுப்பினர் சேர்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன மாதிரி சார்? ஆமா. ம்
நான் படிக்கிற காலத்துலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஏரியாவிலும் வார்டுலையும் ஒரு டேபிள் சேரை போட்டுக்கிட்டு இது சேர்ப்பாங்க, ஆள் சேர்ப்பாங்க வந்து, நீங்கள் இந்த கட்சியில் இணைங்க இணைங்கன்னா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விதமாக மாறுச்சு அது. அப்புறம் இந்த கட்சியிலேருந்து அங்கே போய் சேர்ந்தாங்க, அந்த கட்சியிலேருந்து இங்கே போய் சேர்ந்தாங்க. இப்போ தேர்தல் வரப்போகுது, அந்த கூத்தெல்லாம் நடக்கும். இவங்க வந்து ஒரு ஆப் ரெடி பண்ணுறாங்க.
ம்
அந்த ஆப்பை ஏற்கனவே டெஸ்டிங்க்கு விட்டாச்சு. எந்த மாதிரி டெஸ்டிங்னா, என்னுடைய மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அப்போ மக்கள் இயக்கமாக இருந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ரத்த தானம் பண்ணுறவங்க ஆர்வம் இருக்கும், அது அந்த ஆப்பில் வந்து உங்கள் பேரை பதிவு பண்ணுங்கன்னு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் அங்கே. அதுக்கு விஜயை வந்து பெரிய அளவில் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு.
ம் ம் ம்.
இதுக்கெல்லாம் முன்னோடி யார் தெரியுங்களா? சிரஞ்சீவி.
ஓ
நான் சிரஞ்சீவி கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அந்த ஜூப்ளி ஹில்ஸில் தான் நினைக்கிறேன் அவருடைய வீடு, கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்து கியூ நிற்பாங்களாம். அப்போ என்ன பண்ணியிருக்காரு அவரு, சரி இதை வந்து நம்ம ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா மாற்றி பண்ணிட்டு என் கூட ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் ரத்த தானம் பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு
ஓ, அக்கடை தேசத்துல அப்படி ஒன்று நடந்திருக்கு. ம் ம்.
நடந்திருக்கு. அது பெரிய ஒரு ரத்த வங்கியை வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஓ
விஜய்க்கும் அது மாதிரி அவர் வெளியே எங்கேயும் சொல்லல, ரசிகர்களுக்கு மக்கள் இயக்கத்தை அவருடைய விஜய் மக்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் வந்து சூப்பராக இருக்கு.
ஓகே.
இந்த ஆப்பை ஏன் நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அது ஒரு 3-4 நாளில் அது வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
அதுக்கு ஒரு விழாவும் நடத்த போகிறதாக ஒரு தகவல்.
ஓ, அதைத்தான் முன்னாடி வந்து இந்த 1 கோடி தொண்டர்களை வந்து சேர்க்கணும், கட்சியை ஆரம்பிச்சோடனே 1 கோடி தொண்டர்களை சேர்க்கணுன்ற அந்த இதுவாகுது.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ அப்போ சேர்ந்துரும். ஒரு ஆப் வந்து அறிமுகப்படுத்த போறாங்க.
அது என்ன ஒரு அழுத்தமாக சேர்ந்துரும் அப்படின்னு அதை சொல்கிறீங்க நீங்கள் வந்து.
சேர்ந்துரும் சார், சேர்ந்துரும் அப்படின்றத நான் கொஞ்சம் இதுவா சொல்றேன்.
சார் ஒரே ஒரு விஷயம், யாரையும் நீங்கள் வந்து எள்ளி இலக்காரமெல்லாம் ஆரம்பத்தில் நினைக்காதீங்க நீங்கள்.
யார் நானா சார்?
ஆமாம்,
ஐயோ, நான் எள்ளி யாரையும் நகையாடல, யாரையும் எதுவுமே சொல்லலை சார். கண்டிப்பா அவர் வருவார், அவருடைய ரசிகர்களுக்கும் சரி தமிழக மக்களுக்கும் ஏதோ ஒரு நன்மை செய்யணும்னா அவரும் வராரு.
ம்
அதுல வந்து இதுல எதுவும் மாற்று கருத்துலாம் கிடையாது.
நிச்சயமா. ஆமாம். ம்
நான் சொன்னது தலைவர்னு சொன்னா ஒரு வேளை கோச்சிப்பாங்களோ, ரஜினி ரசிகர்கள் கோச்சிப்பாங்களோ அப்படின்ற காரணத்துக்காக உங்ககிட்ட கேட்டேன்.
இல்லை கோச்சுப்பாங்களோ கோச்சுப்பாங்களோ சொல்லி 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 கோய்க்க வைப்பது போல இருக்குது. தலைவர்னு அவர் சொல்லிட்டாரு. அன்பால் இருக்கிற தலைவர், கட்சியினுடைய தலைவர் இவர் தான்.
இது எப்படி தெரியுமா சார் இருக்கு, இவர் தான் முதலமைச்சர், இவர் தான் மக்கள் முதல்வர்னு ஒரு காலத்துல ஒரு சில பேரை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிதான் இவர் தான் தலைவர், ஆனா இப்ப இவர் தான் தலைவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி இருக்கட்டும், அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது சார்.
நான் இந்த ஆட்டத்துக்குள்ளே வரல. நான் விஜய் வந்து சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு எலைட் அரசியல் பண்றாரு, ட்விட்டர் அரசியல் பண்றாரு, என்ன வேணாலும் சொல்லிக்கங்க.
ஆமா இல்ல சார், அவர் ஷூட்டிங்ல இருக்காரு, அது முடிச்சுட்டு தான் வருவாரு. முடிச்சுட்டு வந்து அது தெளிவா சொல்லிட்டாரு, நான் முடிச்சுட்டு வரேன்னு. வந்ததுக்கு அப்புறம் அது எலைட் அரசியலா இல்ல பொலைட் அரசியலா இல்ல அவர் வந்து அதிரடி அரசியல் பண்ண போறாருன்றதெல்லாம் நம்ம வந்து அது வந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும்.
ம் ம் பொறுத்திருந்து தான் பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம எலைட் அரசியல்னு வந்து சிலர் சொல்லலாம், அவர் ட்விட்டர்லயே பேசுறாரு அதெல்லாம் பண்றாருன்னு இப்ப சொல்லலாம். அது காலம் வந்து பதில் சொல்லும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம்.
நிச்சயமா.
வேற எதுவும் தகவல்கள் வச்சிருக்கீங்களா? இல்ல வேற ஒண்ணும் இல்லை, முடிச்சுக்கலான்றீங்க.
வேற ஒன்றும் இல்லை சார், அவ்வளோதான். ஆமாம், முடிச்சுக்கலாம். எது போட்டாலும் ஒரு கோல் போட்டுக்கிட்டே இருப்பீங்க நீங்கள், அதனால் முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் நல்ல பல விஷயங்கள் வந்து சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.